அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல Astro Numerology, ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டு மாதம் கண்ணு தாங்க.
ஒரு பெயர் வைக்கும் பொழுது பெயருக்கான மீனிங் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அந்த பெயரில் வரக்கூடிய எழுத்துக்களும் ரொம்ப முக்கியம். அந்த பெயர்ல வரக்கூடிய எழுத்துக்கள் முக்கியம். சோ அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தொடர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெயரில் வரக்கூடிய தொடர் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க.
It's a So I can.
அந்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்ப சில பேர்ல பாத்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகும். ஏ அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகும். அப்படி ரிப்பீட் ஆகுதுன்னா ஏ அப்படின்னா 1ன்னு அர்த்தம். அப்போ 1ஆம் நம்பருடைய ஆதிக்கம், அதாவது சூரியனோட ஆதிக்கம் இந்த பெயர்ல திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும்னு அர்த்தம். அப்ப உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்து இந்த ஏ ரிப்பீட் ஆச்சுன்னா அந்த பெயர் நல்ல வைப்ரேஷனும் கொடுக்கும். சூரியன் கெட்டு போய் ஏ திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுதுன்னா அப்ப அந்த பெயரால உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். அப்ப அந்த தொடர் எழுத்துக்கள் முறையில எப்படி பெயரை பிக்ஸ் பண்றது அப்படிங்கிற கான்செப்டையும் இதுல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த மாதிரி நிறைய சூட்சமான தகவல்கள் இந்த வகுப்புல இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. 31.12.2023 ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஜூம் கிளாஸ சொல்லிக் கொடுக்க போறேன். பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.